Jesus, ஹalleluya. நம்முடைய தேவன் பரிசுத்தர். அவர் நமக்காக மனிதனாய் இறங்கி வந்தார். ஹalleluya. நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்தார். நம்முடைய சாபங்களை சிலுவையிலே சுமந்தார். அவர் நமக்காக மரித்தார். மூன்று நாள் உயிர்த்தெழுந்த ஆவியானவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஹalleluya. நாமே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். நமக்கு ஒரு ஆத்துமாவை கொடுத்திருக்கிறார், ஜீவனை கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஜீவனுக்கு அவர் பெலனாயிருக்கிறார். ஹalleluya. நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் அவருக்குரியது. நாமெல்லாம் அவருக்குரியவர்கள். ஹalleluya. தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறார். நம்மோடு வாசம் செய்கிற தேவன். அவர் நம்முடைய ஆவியிலே நிறைந்திருக்கிறார். ஹalleluya. ஆத்மா வார்த்தையை கொண்டு தேற்றுகிறார். ஆவியை, பரிசுத்த ஆவியை கொண்டு நம்மை போஷிக்கிறார். ஹalleluya. சரீரத்தை தேவனுடைய ஆலயமாக வைத்திருக்கிறார். இப்படியாக நமக்காக அவர் ஒவ்வொரு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு நாளும் இளைப்பாறி காணாதபடிக்கு நமக்காக அவர் நித்திய நித்திய காலமாய் காத்திருக்கிறார். நம்முடைய தேவன் காத்திருக்கிறவர். ஆதலால் அவருடைய வருகைக்காக நாம் எல்லாம் காத்திருக்க வேண்டும். நாம் எதற்காக காத்திருக்கிறோம்? ஒருவேளை நீங்கள் தேவைக்காக காத்திருக்கிறது நல்லது மக்களே. ஆனால் ஒரு விசேஷமான செய்தி என்ன தெரியுங்களா? அவர் வரப்போகிறார். என்னை படைத்தவர் எனக்காக ரத்தம் சிந்திருக்கிறாருங்க. ஹalleluya. கணவர் நமக்காக அன்பு கூறுகிறார்கள், நமக்காக தேவைகளை சந்திக்கிறார்கள். ஆனால் அவர் நமக்காக போராட முடியுமா? நமக்காக ரத்தம் சிந்த முடியுமா? அதே மனைவிமார்கள் புருஷனுக்காக ரத்தம் சிந்த முடியுமா? உன் பிள்ளைக்காக நம்ம ரத்தம் சிந்த முடியுமா? பாருங்க, எல்லாரும் எல்லாருக்காக சுயமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கடைசி நாட்களிலே யார் யாருக்காக வாழலைங்க, அவங்கவுங்களுக்காக அவங்கவுங்க வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. அதுல நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகணும் என்பதை வேதம் சொல்லுகிறது. ஆதலால் உறவுகள் ரத்தம் சிந்துமா? ஹalleluya. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க பேசுறத பார்த்தா நமக்கு ஜீவனே கொடுக்கிற மாதிரி பேசுவாங்க. அவங்க நல்லா பேசுறாங்களே, என்ன காப்பாத்துவாங்க, என்ன கைப்பிடிப்பாங்க. இல்ல மக்களே, உன்னை கைவிடுகிற மக்கள் அநேகம் உண்டு. ஆனால் எல்லா மனுஷனும் நீங்க நம்பணும். ஆதலால் மனுஷன் நம்ப கூடாது என்று நான் சொல்லவில்லை. மனுஷனை நீங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக மாற்ற வேண்டும். எந்த மனுஷன் கைவிடுவானோ, எந்த மனுஷன் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நீங்க சொல்லணும். இதான் என்னுடைய தரிசனங்க. மனுஷன் நன்றாக புரிந்து விட்டோம் என்றால் தேவனை புரிந்து கொள்வது ரொம்ப சுலபங்க. மனுஷனை நீங்கள் அறியலைன்னா நீங்க தேவனை அறிய மாட்டீங்க.
ஆதலால் மூடத்தனமாகவும் ஞானமற்றவர்களாகவும் இந்த உலகத்தில் வாழக்கூடாது. ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை அறிய வேண்டும் என்றால் உன்னுடைய சகோதரன் நீ சிநேகிக்க வேண்டும். உன் சகோதரன் நீ பகைத்து தேவனை சிநேகிக்க முடியாது. காணாத தேவனை நீ சிநேகிக்க வேண்டும் என்றால் காண்கிற உன் சகோதரன் மேல் நீ அன்பு கூற வேண்டும். அன்பு எப்படிங்க வரும்? அவங்களுக்கு ஏதாவது கொடுத்தா அன்பு வரும். ஆனா என் தேவன்கிட்ட ஒன்றுமே கொடுக்க வேண்டாங்க, அவருக்கு உங்க இருதயத்தை மாத்திரம் கொடுத்து விடுங்க. ஹல்லேலூயா. பாருங்க, பக்தன் சொல்கிறார் இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் பத்தாவது வசனத்திலே, கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட பொழுதே உமது சார்பில விழுந்தேன். ஹல்லேலூயா. நான் என் தாயின் வயிற்றில் இருந்த முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். தாவீது அழகா சொல்றாருங்க, நான் எப்போ எங்க அம்மா வயிற்று நான் வெளியே வந்தேனோ அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் உங்க சார்பில் விழுந்துட்டேன். ஹல்லேலூயா. தேவனை தேவனாக கொண்டிருப்பது நல்லது. ஒரு குடும்பத்திலே தேவன் வேண்டும் என்று சொல்லி நான் சர்ச்சுக்கு போகணும், என் பிள்ளைங்களுக்கு சண்டே ஸ்கூல்ஸ் வேணும், யூத் மீட்டிங் வேணும், என் பிள்ளைங்களுக்கு திருமணமாக வேண்டும், என் பிள்ளைங்களுக்கு எதிர்காலம் வேண்டும் என்று வாழ்வாதாரத்துக்காக நீங்கள் சபைக்கு போவது நல்லது. அதே நேரத்திலே நீங்கள் ஒரு அறிக்கையிட வேண்டும், நான் தேவனுடைய சார்பிலே விழுந்தோமா? தேவன் என்று அறிக்கையிடுகிறோம், இயேசுவே என்று சொல்கிறோம், ஆனால் மனிதன் சார்பிலே விழுகிறாயே. ஒரு தொழில் வந்தால் அந்த தொழிலுக்குள்ளே நம்ம விழுந்து விடுகிறோம். ஒரு சொத்து வந்து அந்த சொத்தை பேஸ் பண்ணி வாழுறோம். ஆனா தாவீது சொல்ற, ராஜா சொல்றாருங்க, என்ன சொல்றாருங்க? கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட முதே நான் உங்க சார்பில் விழுந்துட்டப்பா, நீங்க தான் கதி அப்பா. சதியான இந்த உலகத்துல நீங்க தான்ப்பா கதி. சதிப்பா, நிறைய சதி நடக்குது. தாவீது தெரிந்து கொண்டார். ஆதலால் நான் விழுந்து விட்டேன். ஹல்லேலூயா. இப்போ நாம எல்லாம் எதுல விழுந்து கிடக்குறோங்க? அவருடைய சாயல விழுந்துட்டோமா? தேவனுடைய சார்பில் இருக்கிறவன் தேவ சாயல அடைவான். ஹல்லேலூயா. சரி, நான் தேவன் சார்பில் விழுந்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். ஆமென். அவர் சார்பில், அவர் சப்போர்ட்ல நீங்க போயிட்டீங்கன்னா நல்லா புரிந்து கொள் மக்களே, இந்த பூமியில நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். ஆமென். ஹல்லேலூயா. அடிக்கடி வரான் பாருங்க சாத்தான், உங்க குடும்பத்துக்கு ஆலோசனை கொடுக்கறான் பாருங்க, அடிக்கடி யோசனை கொடுக்கறான் பாருங்க, அழிவுக்குரிய ஆலோசனை. அவன் தலையை வெட்டி உங்க தலையை உயர்த்துவார். ஆமென். இப்ப நீ வெட்டப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு துன்பப்பட்டு எல்லா பட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற மக்களே, உன் தலையை நிமிர வேண்டும் என்றால் நீங்கள் அவர் சார்பிலே விழ வேண்டும். ஆனா மக்கள் எங்க விழுந்துட்டு இருக்காங்க தெரியுங்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும், ஆமென், ஐஸ்வர்யாகணும், பணக்காரர் ஆகணும், மனுஷனுடைய எண்ணங்கள் இப்படிதாங்க இருக்கு. இந்த கடைசி நாட்கள் மண்ணில் எப்பவுமே அந்த அந்த காரியம் உண்டுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி விட்டார், ரட்சிக்கப்பட்டு விட்டாய் என்று சொன்னாலும் எங்க விருப்பம் இருக்குங்க? பணத்து மேல விருப்பம் இருந்து சோதனையினாலும் கண்ணியினாலும் மனுஷ கேட்டினாலும் அழிவிலும் அமிழ்ந்து மதிக்கேடாக அவர்கள் என்ன பலவித இச்சைகள் இழுப்புண்டு விழுந்து விட்டிருக்கிறார்கள். அப்ப இச்சையில விழுந்திருக்கிறாங்க. ஒருத்தன் பணக்காரன் ஆக வேண்டும் என்றால் அவன் எல்லா காரியத்தில் ஈடுபட வேண்டும். இந்த உலகத்தோடு ஒத்து போனங்க, அப்பதாங்க ஐஸ்வர்யவானாக முடியும். அப்ப அவன் விழு விழுந்து கிடக்கணுங்க. எங்கங்க? சோதனையில, கண்ணியில, இச்சையில, அதாவது விருப்பத்துல. விருப்பம் உள்ளவன் பணக்காரனாகலாம். ஆனா தேவ சித்தம் செய்கிறவன் தேவனுக்குரிய ஆசீர்வாதம் பெறுவான். உலகத்தின் ஆசீர்வாதக்குரியவன் உலகத்தின் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வான். இரண்டும் என்ன செய்யுங்க? ஏதோ ஒன்று கை கொடுக்கும், ஒன்று கைவிடும். அதெல்லாம் கை கொடுக்கிற காரியம் என்ன என்று கண்டு கொண்டு நீங்கள் அவர் சார்பில் விழும்பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். சாத்தான் சார்பில் விழும்பொழுது ஆதால் பணம் ஆசை எல்லாம் தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சத்ரு நரகத்திலே கொண்டு போயிடுவான். நீங்க அவர்கிட்ட விழுங்க.